பயங்கர பசியோடு ஒரு திருமண வரவேற்பு பந்தியில் அமர்ந்திருந்தேன். முதலில் பேப்பர் ரோலை உருட்டினார்கள். பின்பு இலைகளை முன்பே வைத்து சென்றார்கள். கால் மணி நேரத்திற்கு பிறகு தண்ணீர் மட்டும் வைத்தார்கள். முதல் பந்தியே ஆரம்பிக்கவில்லை. அதற்குள் தி. நகர் போன்று கூட்டம் நெறிய ஆரம்பித்தது. நான் ஒரு வரிசையில் அமர்ந்திருந்தேன். காத்திருப்பவர்கள் எனக்கு பின்னால் வந்து நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். வெறும் இலையை எம்மா நேரம்டா உத்து பார்க்கிறது? கொஞ்சம் சோத்த போடுங்களேண்டான்னு ஒரு பெரியவர் பேச ஆரம்பித்து விட்டார். குலாப் ஜாமுன், வெங்காய பச்சடி, உருளை சிப்ஸ் வைத்த அடுத்த நொடியில் கபலீகரம் செய்தேன். என்னுடைய வரிசையில் கடைசி ஆள் வரை வைத்துவிட்டு திரும்பி வெங்காய பச்சடிக்காரன் என்னை பார்த்து பச்சடியை கூட்ட வைக்கவா என்று மனதில் நினைத்தது அவன் முகத்தில் தெரிந்தது. அடுத்தது சன்னாவும் தேங்காய் சட்னியும் வைத்தார்கள். எப்போதாண்டா சோறு போடுவீங்க? மறுபடியும் பெருசு உரிமையது. சார், தோசையும் சப்பாத்தியும் வந்துக்கிட்டே இருக்கு, அது வரைக்கும் அப்பளம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். அப்பளம் வைத்திருந்தவன் நக்கல் செய்கிறானா இல்லை மனதில் இருந்துதான் கேட்கிறானா போன்ற ஆராய்ச்சிகளில் இறங்க எனக்கு பசி அனுமதிக்கவில்லை. இதோ வருகிறது, அதோ வருகிறது என்று அவர்கள் ஆட்டம் காட்டி கொண்டிருந்த சப்பாத்தியும் தோசையும் வந்தே விட்டது. படுபாவிகள் எதிர் வரிசையில் வைக்க ஆரம்பித்தனர். எனது இடத்திற்கு வரும்பொழுது தோசை தீர்ந்து விட்டது. ஒரே ஒரு சப்பாத்தி வைத்தான். தம்பி, தோசை வரலப்பா. நான் சப்பாத்தி வைக்கிற ஆளு சார். தெரியுதுப்பா, அவர்கிட்ட சொல்ல முடியாதா? உள்ளே இருப்பான் சார், போனதும் சொல்கிறேன் அப்படின்னு அவனும் சொன்னான். அவர் மீட்டிங்கில் இருக்கார், இப்போ பார்க்க முடியாது என்று என் காதில் விழுந்தது. அதற்குள் சாப்பாடு வைக்க ஆரம்பித்தார்கள். பாஸ், ஒரு கரண்டி வைங்க, சாப்பாடு புறவு வாங்கிக்கிறேன். எனக்கு இலையில் டிராஃபிக் ஜாம் ஆனது பிடிக்காது என்பதால் அப்படி சொன்னேன். தம்பி, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இப்போவே மொத்தமாக வாங்கிக்கோ, அப்புறம் இவன்களை பிடிக்க முடியாது, பக்கத்தில் இருந்த அனுபவஸ்தர், அதாவது அந்த வயசானவர் சொன்னார். அவர் கூறியபடியே மொத்தமாக வாங்கி சாம்பார், வத்தக்குழம்பு, ரசம், மோரு என 4 பாகங்களை பிரித்து வைத்திருந்தேன். எனக்கு பின்னால் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தவர்கள் அருகில் இருந்தவர்களிடம் ஏதோ சொல்லி சிரித்து கொண்டிருந்தனர். அநேகமாக டாப் ஆங்கிள் எனது இலையை 4 மலை சிகரங்கள் தெரிந்திருக்கும் போல அவர்களுக்கு. சாம்பார் வாளிக்கு பின்னாலேயே ரசம் வாளியும் வந்தது. இப்படி வந்தால் ஒன்று சேர வந்துடுறீங்களேப்பா, இல்லைனா ஆளையே காணாமல் போயிடுறீங்களேன்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சாம்பாரை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே எப்படிப்பா ரசம் சாப்பிட்றது? சாப்பிடலாம் சாப்பிடலாம், எவனோ பின்னாடி இருந்து குரல் கொடுத்தான். திரும்பி பார்த்தேன், யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. தம்பி, புரியாத ஆளாக இருக்கீங்களே, ரசத்தை இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க, அனுபவஸ்தர் வலியுறுத்தினார். ரசத்துக்கு என குவிந்த வைத்திருந்த குன்றில் ஒரு குழியை வெட்டி ரசத்தை அதில் ஊற்றச் சொன்னேன். வத்த குழம்பு இல்லையா? வரும் சார், ஏன் பறக்கிறீங்க என்று கழுத்து வரை வந்துவிட்ட வார்த்தையை நல்ல வேளை முழுங்கிவிட்டான். தம்பி, உங்கள் ரசம் நம்ம இலைக்கு வருது பாருங்க, அருகில் இருந்தவர் சிரித்தபடியே கூறினார். அது சிரிப்பதற்காக கூறியது அல்ல. இதற்கு உடனடியாக ஆக்ஷனில் இறங்கியாகவே வேண்டும். மோர் குன்றிலிருந்து மொத்தமாக சோற்றை அள்ளி ரசம் லீக் ஆகுது இடத்துல வச்சு சுற்றி ஒரு வலையை போட்டேன். அவருக்கு பரம திருப்தி ஆயிடுச்சு. அடுத்து திடீரென்று காஃபி வைத்தார்கள். இன்னும் ரசத்தை கூட தாண்டலையேப்பா, அதுக்குள்ளே காஃபி வச்சா என்ன அர்த்தம்? சீக்கிரம் முடிச்சுட்டு எந்திரிக்கணும் அர்த்தம். மீண்டும் அதே குரல் பின்னாலிருந்து. காஃபியை ஆறி போய் குடிப்பதும் குப்பையில் வீசுவதும் ஒன்றுதான். ஆனால் காஃபியை இழக்க நான் மனம் விரும்பவில்லை. ரசம் சாப்பிட்டு கொண்டே நடுநடுவே காஃபியை ஒரு சிப் இழுத்து கொண்டேன்.
புது காம்பினேஷனாக இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மக்கா. இவன் இப்போதைக்கு முடிக்க மாட்டான் மாப்பிள்ள, வா அந்த பக்கம் லைனுக்கு போவோம் அப்படின்னு பின்னாடி இருந்தவன் சொல்லிகிட்டே போகிறான். இந்த இரண்டு பேர் இறுதியாக என்னிடம் தோற்று வெளியேறினார்கள். அடுத்து மோர் வந்தது. வாங்கி பிசைய ஆரம்பித்தேன். என் வரிசையில் இருந்தவர்கள் ஒவ்வொருவராக இலையை மூடி எழ ஆரம்பித்து விட்டனர். இறுதியாக எனக்கு மிகவும் பிடித்த வத்த குழம்பு வந்தது. இப்போது அநேகமாக அனைவரும் எழுந்து விட்டனர். இப்போது என் அருகில் அனைவருமே புதுமுகங்கள். ஆயாமா பேப்பர் ரோலை சுருட்டி கொண்டே வந்தார். பாதி குன்று தான் நான் முடித்திருந்தேன். என் அருகில் வந்ததும் பரவாயில்லை முடிங்க சார் என்று கருணை கூர்ந்தார். பரீட்சை ஹாலில் கராராக பேப்பரை பிடுங்கும் ஆசிரியர் பெருமக்களே, ஆயாமாவை பார்த்து பிடியுங்கள். வரிசையில் அமர்ந்து புதுமுகங்கள் அனைவரும் என்னை குறுகுறு என்று பார்க்க ஆரம்பித்து விட்டனர். எனக்கு வெட்கமாய் போய்விட்டது. மீதமிருக்கும் வத்த குழம்பை குன்றின் மேலே பிரிய மனமில்லாமல் வாழைப்பழத்தை மேல் ஜாமை போட்டுக்கொண்டு இலையை மூடிவிட்டு ஒரு கையில் ஐஸ்கிரீமும் மறு கையில் ஜாங்கிரியுடனும் நான் எழ முற்பட்ட பொழுது, சார் இங்கே யாருக்கோ தோசை வரலையாமே, உங்களுக்கா என்று ஒரு குரல் உசுப்பேத்தியது. திரும்பி அமர்ந்தால் அழிவிடும் என்று தெரிந்ததால் நான் இல்லப்பா என்று கூறிவிட்டு கை கழுவ சென்று விட்டேன். நிம்மதியாக திங்க கூட விட மாட்டேங்கிறாங்க. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், இப்படி விதவிதமாக எல்லா வகைகளையும் போட்டு சாப்பிட முடியாமல், அதை நிம்மதியாக கொடுக்க முடியாமல், நிம்மதி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக திருப்தியாக போட்டு அதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றது நல்லது தானே?